நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரையும் Doctor Baba Saheb Ambedkar F M Tamil இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன வாரத்தில் யூடியூப்லேருந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து தந்தை பெரியார் அவர்கள் பௌத்தம் தழுவி இருந்தால் இந்த தமிழ் சமூகம் எப்படியான மாற்றத்தை பார்த்திருக்கும், இந்த சமுதாயத்தில் எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு என்கிட்ட ஒரு கற்பனை இருக்கிறதா அப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இது வரைக்கும் நான் போட்ட வீடியோக்கள்லேயே அது அதிக எண்ணிக்கையில் பார்க்கப்பட்டது. அது இல்லாமல் ஒரு தோழி வந்து ஆர்வத்தோட பிரியா அப்படின்ற ஒரு பேரில் வந்து சொல்லுங்கன்னா கேட்போம் அப்படின்னு சொல்லி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. அதனால் உடனடியாக இந்த வீடியோ பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு இந்த வீடியோ நான் தயார் பண்ணியிருக்கிறேன். அந்த கமெண்ட் போட்ட அந்த தோழிக்கு மிகப்பெரிய நன்றிகள். முதல்ல இந்த வீடியோவை பற்றின ஒரு கருத்து என்னென்னா, இந்த க இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையில் உருவானது. பெரியார் இப்படி செயல்பட்டிருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறதெல்லாம் என்னுடைய கருத்து தானே தவிர பெரியார் இப்படி செஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் நான் பெரியார் மேலே எந்த பழியும் போடலை அப்படின்றத புரிஞ்சுங்க. இது என்னுடைய கருத்து. இந்த கருத்து என் மனசில் தோணுனதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. நான் வந்து ஆக்டிங் டிரைவராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில். அப்படி நான் ஒரு ஆக்டிங் டிரைவர் வேலைக்கு போகும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. என்ன வாய்ப்புன்னா, திமுகவுடைய ஐடி விங்கை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகி ஒரு நாள் நான் கார் டிரைவராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சது. அது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மதுரைக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு மீட்டிங் போகிறதுக்காக அவர் ட்ரெயின் ஏறணும் தாம்பரத்தில். அவரை நான் போய் ட்ரெயின் ஏற்றிட்டு வரணும், இதுதான் அன்றைக்கி டியூட்டி. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நானும் அவரும் ஒன்றா ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் அவருக்கு வந்து நிறைய தொலைபேசி அழைப்புகள் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தொலைபேசி அழைப்பின் போது அவர் ஒவ்வொரு நபர்கிட்ட பேசும்போதும் அதை அந்த மீட்டிங் எப்படி நடக்க போகுது அப்படின்றத பற்றி பேசினார். இரண்டாவதாக, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா யார் யாருக்கு எந்தெந்த பதவிகள் வழங்கப்பட போகுது அப்படின்றத பற்றியும் அவர் பேசினார். அதில் குறிப்பாக அவர் பேசின ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதியை வைத்து ஜாதியின் அடிப்படையில் தான் பதவிகள் வழங்கப்பட இருக்குது அப்படின்றத அவர் பேசிக்கிட்டே வந்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்ட அவர் பேசும்போது, உங்கள் ஜாதி ஓட்டை நீங்கள் எப்படி வந்து கேன்வாஸ் பண்ணி எப்படி நம்ம பக்கம் திருப்பறதுக்கு எல்லா ஐடியாவும் தயாராக வச்சுருக்கிறீங்களா, உங்களுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, அப்புறம் அப்போ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பதவிகள் வழங்கப்படும் அப்படின்றத மாதிரியெல்லாம் பேசினார். ஒவ்வொரு நபர்கிட்ட பேசும்போதும் அவங்க ஜாதியோடைய பெயரை சொல்லி அந்த ஜாதி சம்பந்தமான அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த ஜாதி ஓட்டுகளை நாம் எப்படி கன்சிடர் பண்ண போகிறோம், எப்படி கன்சாலிடேட் பண்ண போகிறோம், அப்படின்றத பற்றி தான் முழுக்க முழுக்க அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். எந்த ஒரு நபர்கிட்ட அவர் பேசும்போதும் ஜாதியை பற்றி பேசாமல் பேசவே இல்லை. அதுக்கு பிறகு கடைசியாக வந்து ஒரு நபர்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். அந்த நபர்கிட்ட அவர் வந்து விசிகாவுக்கு ஒரு இடம் வழங்கப்பட்டிருப்பதை பற்றியும், ஒரு சேர்மேன் பதவியோ ஏதோ வழங்குறதுக்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறத பற்றியும், இதெல்லாம் வந்து எப்படி நம்ம பொறுத்துக்கிறதுன்னு தெரில, வேறு வழி இல்லை, தலைமை சொல்லுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சலிப்பாக பேசினார். அன்னைக்கு வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ இந்த பெரியார் திராவிட கட்சிகள், இந்த பெரியார் அமைப்பால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சிகள் வெளி வேஷத்துக்காக ஜாதி இல்லை, எல்லாரும் சமத்துவம் சமதர்மம் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஜாதி தான் மிகப்பெரிய ஆட்சி செய்யுது, ஜாதி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளும் சக்தியாக இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு புரிஞ்சுது. அது ரொம்ப மன உறுத்தலாகவும் இருந்துச்சு. அன்னைக்கே இன்ன எனக்கு இந்த எண்ணம் தோணுச்சு, பெரியார் ஒரு வேளை பௌத்தம் தழுவி இருந்தார்னா எவ்வளோ நல்லா இந்த சமூகம் வந்து மாற்றம் அடைந்திருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. அன்னையிலேருந்தே நான் இதுக்கான கருத்துக்களை வந்து என் மனசில் அப்படியே ஓட விட்டுட்டே இருந்தேன். அதன் வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. பெரியார் பௌத்தம் தழுவி இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத பேசுறதுக்கு முன்னாடி பெரியார் ஏன் பௌத்தம் தழுவாமல் போனார் அப்படின்றத பற்றி சின்னதாக பேசிடலாம். பெரியார் ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி, ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஒரு மிகப்பெரிய கடவுள் மறுப்பாளர். பெரியாருடைய இந்த கடவுள் மறுப்பு பிரச்சாரம் எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கு இந்த சமுதாயத்துக்கு அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சிகளாக திராவிட கட்சிகளால் மட்டுமே இருக்க முடிகிறது. வேறு எந்த கட்சிகளாலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சக்தியாக மாற வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையை பெரியாருடைய இந்த கடவுள் மறுப்பு சித்தாந்தம் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதற்கு காரணமாக இருந்த அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை அவர் எப்படி சாதித்தார், அந்த காலகட்டத்தில் இந்த சமுதாயத்தில் இப்படியான ஒரு சமத்துவ பிரச்சாரத்தை அவரால் எப்படி வெற்றி அடைய செய்ய முடிந்தது அப்படின்றத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். பெரியாருடைய காலம், அவருடைய அந்த காலம் மிக உதவியாக இருந்தது. பெரியாருடைய காலத்தின் போது வெள்ளையர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான திட்டத்தில் இருந்தார்கள். அவர்கள் இந்தியாவில் உருவாக்கி வைத்திருந்த அந்த சமூக மாற்றம், கல்வி, அவர்களுடைய அணுகுமுறை, அறிவியலுடைய ஆதிக்கம், இது எல்லாமே தான் பெரியாருடைய இந்த சித்தாந்தம் வேலை செய்வதற்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. பெரியாருக்கு முன்பும் கூட யாராவது இந்த கருத்தை தெளிவாக சிறப்பாக பேசி இருக்கலாம், நிறைய பேர் பேசி இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஆனாலும் பெரியாருக்கு இது வேலை செய்த அளவிற்கு வேறு யாருக்கும் வேலை செய்யவில்லை. அதற்கான காரணம் வந்து இந்த கல்வி பரவலாக்கப்பட்டதின் விளைவு. பெரியாருடைய காலத்திற்கு, அதாவது வெள்ளையர்கள் வருவதற்கு முன்பாக கல்வி இந்த நாட்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கல்வி அனைத்து மதத்தினருக்கும், அதாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும், இந்த மூன்று பேருக்கும், இந்தியாவில் இருந்த இந்த மிகப்பெரிய மதங்களான மூன்று பேருக்கும், ஏன் பௌத்தத்திற்கும் கூட கல்வி என்பது யாருக்காக இருந்ததுன்னா அந்த வழிபாட்டு, அந்த மதத்தினுடைய வழிபாட்டு நெறிமுறைகளை பரப்பக்கூடியவர்களுக்கும், அல்லது கோவில்களில் பூசாரிகளாகவோ அல்லது பள்ளிவாசல்களை நடத்தக்கூடியவர்களாகவோ அல்லது தேவாலயங்களை இயக்கக்கூடிய அந்த ஃபாதர் போன்ற இவர்களுக்குத்தான் கல்வி வழங்கப்பட்டு வந்தது. அவர்களுக்குத்தான் கல்வியும் தேவைப்பட்டிருந்தது. மற்ற தொழில் செய்யக்கூடிய அனைவரும் அந்த கண்ணு பார்த்தா கை வேலை செய்ய போகுது அப்படின்ற முறையில் ஒரு பயிற்சியின் அடிப்படையில் அந்த வேலைகளை செய்தார்களே தவிர கல்விக்கு அவ்வளவாக யாரிடத்திலும் முக்கியத்துவம் இல்லை. ஆனால் ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு பிறகு ஆங்கிலேயர்களுடைய அலுவலக பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே இங்கு கல்வி பரவலாக்கப்பட்டது அப்படின்ற கருத்து பரவலாக இருக்கிறது. அவர்களுடைய நல்லெண்ணம் எந்த அளவுக்கு இருந்துச்சோ இல்லையோ, இந்த கருத்துக்கு முறை சரியான அளவில் தான் வந்து அவங்க கல்வியை பரவலாக்குனாங்க. எல்லாருக்கும் கல்வி போய் சேரணும் அப்படின்றதுல அவங்களுடைய ஒரு முக்கியமான நோக்கம் இதுதான். அவங்களுடைய அலுவலக தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஆட்களை திரட்டுவதற்காகத்தான் கல்வியை அவர்கள் பரவலாக்கினார்கள். அது வந்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அந்த கல்வியுடைய அறிமுகத்தின் அடிப்படையில் அறிவியலை மக்கள் தேட ஆரம்பித்தார்கள். இந்த அறிவியல் தேடல் என்ன பண்ணுச்சுன்னா, கடவுள் இருப்பதை பற்றிய ஒரு மிகப்பெரிய கேள்வியை மக்களிடத்தில் ஏற்பட்டுச்சு. இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த சரியான சமயத்தில் பெரியார் அவர்கள் சரியான விதத்தில் செயல்பட்டதன் காரணமாக, மேலும் பெரியார் ஒரு நல்ல உயர்ந்த அந்தஸ்தில் இருந்ததன் காரணமாகவும், அவர் மிகவும் செல்வாக்கு மிக்கவராகவும், அவர் வந்து வேறு யாரிடத்திலும் வந்து இந்த பிரச்சாரத்தை நடத்துவதற்காகவோ இந்த இயக்கத்தை எடுத்து செல்வதற்கு பண உதவிகளை பெறாமல் அவர் கை காசை போட்டே மிகப்பெரிய இந்த புரட்சியை ஏற்படுத்துறதுக்கு அவர் எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்ததால் பெரியாரால் இந்த கடவுள் மறுப்பு என்கிற ஒரு சித்தாந்தத்தை எடுத்து சென்று அதன் மூலம் இங்கு ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை இன்று ஆட்சி கட்டிலில் நிரந்தர ஆட்சியாளர்களாக இந்த திராவிட கட்சிகளை நிலைநிறுத்துவதற்கு அவர் மிகப்பெரிய ஒரு கடக்கால் போட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படின்றத யாராலையுமே மாற்று கருத்து சொல்ல முடியாது. இது பெரியார் அவர்களின் ஒரு மிகப்பெரிய சாதனை. இன்று அந்த பெரியார் அவர்கள் உருவாக்கிய அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் இன்று இந்த கட்சிகள் இயங்குகிறதா, இந்த சமுதாயம் தமிழ் சமுதாயம் இயங்குகிறதா என்றால் அந்த சித்தாந்தம் வந்து ஒரு வெளி வெளி பூச்சாகத்தான் இருக்கிறது. ஒரு ஒரு பாத்திரத்து மேலே எப்படி வந்து ஒரு ம முழு முழு நல்ல பளபளன்னு இருக்கிறதுக்கு ஒரு குரோம் வந்து நம்ம கொடுப்போமோ அந்த மாதிரி இது வந்து ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு நகை மாதிரி தான். உள்ளே வந்து பித்தளையோ இல்லை ஏதோ ஒரு செம்போ தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இந்த சமூகத்தில் இருக்குது. பெரியாருடைய கொள்கைகளும் பெரியாருடைய சித்தாந்தமும் வெளிப்பூச்சாக மட்டுமே இருந்து கொண்டு உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த மூலப்பொருளானது ஜாதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த தமிழ் சமூகத்தில் ஜாதியானது மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக, ஆதிக்க சக்தியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஜாதிய பிரிவினைகள், ஜாதிய அரசியல், இந்த பிரச்சனைகள் மிகவும் அழுத்தமாக இந்த வெளிமுலாமையே அழித்துவிடக்கூடிய அளவுக்கான செயல்பாடுகள் இங்கு நடந்துக்கிட்டே இருக்கு. பெரியார் இருந்திருந்தால் இதை கண்டிப்பாக அவர் எதிர்த்திருப்பார். அதே போல இந்த நிலை ஏற்படும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். இது வந்து மிகப்பெரிய தொடர்ச்சி அடையும் அப்படின்னு தான் அவர் நம்பியிருப்பார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அப்படி இல்லை சூழ்நிலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியுடைய வளர்ச்சியின் காரணமாக தமிழ்நாட்டிலும் ஆர்எஸ்எஸ் வேரூன்றி இருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் அவங்களால ஒரு குறிப்பிட்ட இடங்களை பிடித்து சட்டமன்றத்துக்குள் நுழைந்திருக்க முடிந்திருக்கிறது என்றால் இது வந்து ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு அழிவின் தொடக்கம் என்பதாகத்தான் நான் உணர்கிறேன். இப்படியாக பெரியாருடைய அந்த கடவுள் மறுப்பு சித்தாந்தம் மிகப்பெரிய இங்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்தி இப்போ மெல்ல மெல்ல அது வந்து அழிவை நோக்கி நடைபோட தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக பெரியார் ஏன் பௌத்தம் தழுவவில்லை அப்படின்றத பற்றி இப்போ பேசலாம். பெரியார் என்னதான் வந்து ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி, சித்தாந்தவாதியாக இருந்தாலும், அறிவு படைத்தவராக இருந்தாலும், ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்பவர் வந்து தாழ்த்தப்பட்டவர், ஒரு தீண்டத்தகாதவர் அப்படின்றது இந்த விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெரியாரை விட அவர் வயதில் சின்னவர். பெரியாரை அன்று அத்தனை பெரிய கூட்டம் தொடர்ந்து பின்பற்றி வந்ததற்கான மிக முக்கிய காரணங்கள் ஒன்று, அவர் யாரிடமும் பணம் கேட்கவில்லை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவருடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் கிட்டத்தட்ட அவரே நடத்தியிருக்கிறாரு. அவர் அவர் வசூலித்த அந்த அந்த பிரச்சாரங்களுக்காக அந்த திரட்டிய நிதி அப்படின்றது வந்து ரொம்ப சொற்பமாக தான் இருந்திருக்குது. மற்றபடி எல்லாத்தையுமே அவரே தான் செயல்படுத்தி இருக்கிறார். அதனால் அவர் ஒரு மிகப்பெரிய பலம் அவருக்கு. இரண்டாவது மிகப்பெரிய பலம் என்னென்னா, அவர் வந்து அன்று அனைவராலும் மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாதிய பின்புலத்தை சார்ந்தவர். அது ஒரு மிக முக்கியமான காரணம். ஆனால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்பவர் வந்து ஒரு தீண்டத்தகாதவராக இருந்த காரணத்தினாலும், அவர் வயதில் சிறியவராக இருந்த காரணத்தினாலும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்தை பெரியார் மறுத்திருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. அவர் செய்தது தவறா சரியா என்றால் சரி என்று தான் சொல்வேன். ஏன் அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்கள் ஓட்டு அரசியலில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொன்னப்ப, ஓட்டு அரசியல் நம்மளுடைய கொள்கைகளை வந்து நீர்த்து போக செய்யும், இதை வந்து நம்ம எவனுக்காவது ஒருத்தனுக்காக விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா யாருக்காக வந்து சமரசம் செய்து கொள்ள வேண்டியிருக்கும், அதனால் ஓட்டு அரசியலில் நாம் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொன்னப்ப அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து என்ன பண்ணார்னா, பெரியாருக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு அந்த திக கட்சியிலேருந்து வெளியே வந்து திமுக அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்கி ஓட்டு அரசியலில் பங்கேற்று ஆட்சி அதிகாரத்தை பிடித்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன் அப்படின்னா, இங்கு அரசியல், அதாவது ஓட்டு அரசியல் அப்படின்றது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ தான் வந்து அதிகாரத்தில் இருக்க முடியும். அதிகாரத்தில் இருந்தால்தான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் அண்ணா அவர்கள் பிரிந்து வந்தார் என்பது எந்த தவறும் இல்லை. ஆனால் பெரியார் அவர்கள் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றி இருந்தால் ஒரே அடியாக பெரியாருடைய மரியாதை என்பது மிகவும் கீழ்நிலைக்கு போயிருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது ஒரு இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஏன்னா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வயதிலும் சிறியவர், அதே போல் அவர் ஒரு ஜாதியிலும் சிறியவர். நீங்கள் போய் போயும் வந்து ஒரு அவன் அவன் சொன்ன ஐடியாவை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்ற ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கும். நானாக இருந்திருந்தாலும், ஒருவேளை நான் பெரியாராக இருந்திருந்தாலும் அப்படியான ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டு நான் வந்து அவர் காட்டிய வழியில் நான் பயணித்திருக்க மாட்டேன். இது எல்லா விதத்திலையும் நியாயமான ஒரு விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் பெரியார் வந்து தவறு செய்யலை. அப்படி ஒருவேளை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன வழியில் அவர் செயல்பட்டிருந்தாருன்னா பெரியார் இன்று மறைந்து போயிருப்பார். அதாவது இந்த அளவுக்கு பெரியாரிசம் வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருந்திருக்காது. அது வந்து என்ன ஆயிருக்குன்னா, இந்த தலைமையிலிருந்து அவர் ஒரு தலைமையை ஏற்றுக்கிட்ட அந்த காரணத்தினால பெரியார் வந்து ஒரு கீழ்நிலைக்கு போயிருப்பார். பெரியார் என்று ஒரு ஒரு அடையாளம் இழந்தவராக கூட இருந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரியார் செய்ததில் எந்த தவறும் இல்லை. பெரியார் அவர் வழியில் நடந்தது சிறப்பானதே. அம்பேத்கர் காட்டிய வழியில் நடக்காதது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தவறில்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை விட பெரியார் அறிவிலும் வயதிலும் அனைத்து வகையிலும் மிக உயர்ந்தவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவுவதற்கு முன்பாகவே, பௌத்தத்தை பற்றி தெரிந்து வைத்திருப்பதற்கு முன்பாகவே பெரியாருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பௌத்தத்தை தழுவ போகிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே, இல்லை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு பௌத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடியே பெரியார் அவர்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
ஸோ அந்த காலகட்டத்திலேயே தந்தை பெரியார் அவர்கள் பௌத்தத்தை தழுவி இருந்தால் அவர் வழியில் அவருக்கு பின்பு அவரை பின்பற்றி, அதாவது பெரியாரை பின்பற்றி டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவி இருந்தால், அவர் தழுவி இருந்தாலும், அதாவது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவியிருந்தாலும் தழுவி இல்லாவிட்டாலும் பெரியார் அவர்கள் முன்கூட்டியே பௌத்தத்தை தழுவியிருந்தார் என்றால் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சமத்துவம் என்பது நிலவி இருக்கும். எப்படிப்பட்ட சமத்துவம் நிலவி இருக்கும் என்றால், இன்று தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட எட்டு கோடி, அதை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. அந்த எட்டு கோடியில் ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் இன்று இந்துக்களாக இருந்திருப்பார்கள். அதுக்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதே சதவீதத்தில் நீடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதே சதவீதத்தில் நீடிச்சிருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் பௌத்தர்களாக மாறியிருப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அந்த காலத்தில் பிராமண இந்துக்களை தவிர மற்ற எல்லாருமே பெரியார் சொல்படி நடந்தார்கள். அவ்வளோ பெரிய ஆதரவு அப்படின்றது வந்து பெரியாருக்கு கிடைச்சிது. அப்போ பெரியார் இப்படி ஒரு மதமாற்றத்தை தழுவுகிறார், இந்த சமுதாயத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்த விரும்புகிறார் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் ஏற்பட்டிருந்தால் அதுவும் கிட்டத்தட்ட மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கும். ஒரு பெரும்பான்மை சமூகம் பௌத்தத்தில் இணைந்திருந்தால் மீதி இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகங்களும் பௌத்தத்தை நாடி சென்றிருக்கும். இப்போ எப்படி வந்து எல்லாரும் வந்து இந்து மதத்தில் தொடர்ந்து அந்த பழமைவாதத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி பெரியாரை நோக்கி எல்லாரும் நகர்ந்திருப்பார்கள். இன்று தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் பௌத்தர்கள் இருந்திருப்பார்கள். இப்படி ஒரு சமூகம் ஏற்பட்டிருக்கும். இது ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை, ஒரு சமத்துவத்தை இந்த பூமியில் நடத்தியிருக்கும். எப்படிப்பட்ட சமத்துவத்தை நடத்தியிருக்கும் அப்படின்னா, இங்கு ஊர்களும் சேரிகளும் தனித்தனியாக இருந்திருக்காது. பிறகு ஒரு மிகப்பெரிய நகரமயமாக்கலும் ஒரு செழிப்பான வளமான கிராமங்களும் இருந்திருக்கும். அப்படியான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மத மாற்ற நிகழ்வு அப்படின்றது வந்து நடத்தி காட்டியிருக்கும். அது ஏன் பெரியார் பண்ணியிருந்தால் நடந்திருக்கும், இப்போ ஏன் நடத்த முடியாது அப்படியான ஒரு மறுமலர்ச்சியை அப்படின்னா, பெரியாருடைய காலகட்டத்தில் இந்து மதம் கிட்டத்தட்ட ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து அது ஸ்ட்ராங்காக இல்லை. பிராமணர்கள் மட்டும்தான் அதிகபட்சமாக இந்து மதத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தவர்களாக இருந்தார்கள். மற்ற அனைத்து பிரிவினரும் பிரா வேணா இப்படி வச்சுக்கலாம், பிராமணர்களுக்கு அடுத்தபடியாக இந்த பனியா வகையை சார்ந்தவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்து மதத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நில சுவாந்தார்களாக இருந்த ஒரு சில ஜாதியினர் தொடர்ந்து வந்து இந்து மதத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. மற்ற யாருமே வந்து இந்து மதத்தில் ஸ்ட்ராங்காக இல்லை. அவங்க இந்து மதத்தை ஒரு பிரச்சனையாகத்தான் பார்த்தார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் பெரியாருடைய இந்த பிரச்சாரம். அப்போ பெரியார் பௌத்தம் தழுவி இருந்தால் அந்த கு அந்த குறிப்பிட்ட அந்த சில வகையரா மக்களை தவிர மற்ற அனைவரும் பௌத்தத்தை நோக்கி நகர்ந்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்திருக்கிறது. அப்போ இந்த தமிழ்நாடு முழுவதும் ஒரு பௌத்த நாடாக மாறியிருப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை பெரியார் தவற விட்டு விட்டார். அதே மாதிரி அன்னைக்கு வந்து நிலையான கட்டிட வீடுகள், அதாவது யாருமே வந்து ஒரு நிலையான குடியிருப்பில் இல்லை, எல்லாமே வந்து ஈஸியாக அழியக்கூடிய, அதாவது குடிசை வீடுகளாக தான் இருந்துச்சு. பெருசாக வந்து யாருக்கும் வந்து கட்டிடங்கள், கல் வச்ச வீடெல்லாம் இல்லை, மாடி வீடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை. அதே போல் பட்டா நிலங்களும் பெரும்பாலும் யாருக்குமே கிடையாது. அப்போ இந்த இந்த பௌத்த தழுவல் மூலயமா எல்லாரையும் கூட்டாக அமைச்சு எல்லாருக்குமே வந்து நிலங்களை சீர்படுத்தி எல்லாருக்கும் வந்து ஒரு கூட்டமைப்பாக பட்டா கொடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் இந்நேரம் வந்து ஒரு சமத்துவ சகோதரத்துவ சமூகமாக மாறி வாழ்ந்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல் பௌத்த தத்துவமும் எல்லா வகையிலையும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்பதும் இந்த சமுதாயத்தில் சமதர்மம் ஏற்படுவதற்கான ஒரு மிகப்பெரிய காரணியாக இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நான் பிறந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு அப்புறமா எனக்கு நல்லா நினைவு தெரிஞ்சு நான் ஒவ்வொரு ஆண்டு விடுமுறைக்கும் பள்ளி ஆண்டு விடுமுறைக்கும் என்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுங்களுக்கு கிராமம் கிராமமாக ஊர் ஊராக போவேன். இந்த ஊர் ஊராக போகிற சமயத்துலலாம் எனக்கு நல்லா நினைவு இருக்குது, எந்த ஒரு கிராமத்துலேயும் ஓட்டு வீடு அப்படின்றது கூட நம்ம பார்க்கவே முடியாது. யாரோ ஒருத்தர் சிலர் வீட்டில் தான் ஓட்டு வீடு இருக்கும். எங்கள் வீடு ஓட்டு வீடு, நாங்கள் வந்து கொஞ்சம் வசதியானவங்களாக இருந்தோம் அந்த காலத்தில். மற்ற ஊர் எங்கள் எங்கள் ஊரில் வந்து ஓட்டு வீடே இருக்காது, எல்லாமே கூரை வீடு தான் இருக்கும். அப்போ இந்த மக்களை இடம்பெயர செய்வது என்பது மிக எளிமையாக நடந்திருக்கும். இன்னைக்கு அப்படி இடம்பெயர செய்ய ஒத்துக்கொள்வார்களா என்றால் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா எல்லா ஜாதியிலும் எல்லா வாழிடங்களிலும் மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு மிகப்பெரிய உழைப்பை போட்டு அவங்க எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை அதில் செலுத்தி எல்லாமே வந்து ஒரு வீடுகள் எல்லாமே வந்து ஒரு சிகப் சிறப்பான கட்டடங்களாக இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து அதே போல் இன்றைக்கி எல்லா நிலங்களும் பட்டா நிலமாக மாறி இருக்கிறது.
இன்றைக்கி திடீர்னு வந்து நீங்கள் இல்லை எல்லோரும் சமத்துவமாக வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி வாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்துருந்துச்சுன்னா நாங்கள் வந்து இந்த நிலத்தை சீர்திருத்தி பௌத்தர்களாக அனைவரையும் மாற்றிய பிறகு எல்லாருக்கும் வந்து நீங்கள் இலவசமாக பட்டா நிலங்கள் கொடுத்து எல்லாரையும் ஒரு சமூகமாக மாற்ற முயற்சிகள் செய்திருந்தால் இந்த சமூகம் இன்னைக்கு ஒரு இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டான ஒரு சமூகமாக மாறியிருக்கும். இன்னைக்கு இந்த நாட்டில் வந்து ஒரே ஒரு ஆணவ கொலை நடந்திருக்காது, இல்லை அப்புறம் வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்திருக்காது. இந்த தமிழ்நாடு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியான வளர்ந்த ஒரு மாநிலமாக இன்றைக்கே வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ந்த மாநிலம்தான், அதில் யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இதை விட நூறு மடங்கு வளர்ந்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் பெரியார் தவற விட்டு விட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் ஒரு நன்மையையும் பெரியார் இதில் தவற விட்டு விட்டார். பெரியார் இப்படி பௌத்தம் தழுவியிருந்தால், தமிழ்நாடு ஒரு பௌத்த மாநிலமாக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்றால், இலங்கை தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய நட்பு நாடாக இருந்திருக்கும். இலங்கையும் ஒரு பௌத்த நாடு என்பதால் தமிழர்களை கொல்லும் எண்ணமே அவர்களுக்கு வந்திருக்காது. இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்களும் பௌத்தர்களாக மாறியிருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய தாய் நாடான தம் தமிழ்நாடு முழுக்க முழுக்க ஒரு பௌத்த நாடாக இருக்கின்ற சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த தமிழர்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம தாய் மக்களே தமிழ் பௌத்தர்களாக மாறிட்டாங்க, அதனால் நம்மளும் மாறிடுவோம் அப்படின்னு மாறியிருப்பாங்க. அப்போ அவங்களும் பௌத்தர்களாக மாறிவிட்ட சூழ்நிலையில் இலங்கையில் இலங்கை தமிழருக்கும் அங்கே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்தர்களுக்கும் இடையேயான இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. இல்லைன்னா அவ்வளோ சீரியஸாக போயிருக்காது. நடந்திருந்தாலும், ஒரு வேளை நடந்திருந்தாலும், தமிழர்கள் சிங்களர்கள் அப்படின்ற இந்த மொழி போர் நடந்திருந்தாலும் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்காது. ஏன்னா இங்கே தமிழர்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் பௌத்தர்களாக இருப்பதால் இவர்களுடைய ஆதரவு என்பது இலங்கை பௌத்தர்களுக்கு மிகவும் அவசியமானது. ஒரு பக்கத்து நாடு பக்கத்து நாடு வந்து இப்படி சண்டை போட்டுக்கிறது வந்து அவங்க விரும்பி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவர்களுடைய அழுத்தம் மத ரீதியாகவும் உலகம் முழுவதும் இருந்து இவர்களால் அழுத்தம் கொடுத்திருக்க முடியும், இலங்கைக்கு அழுத்தம் கொடுத்திருக்க முடியும். அதனால் இலங்கையில் நடைபெற்ற இப்படி ஒரு பேரின அழிப்பு அப்படின்றதே ஒரு நிகழ்ச்சியை வந்து தவிர்த்திருக்க கூடும். இப்படியான பலனையும் வந்து பெரியார் அவர்கள் தவற விட்டு விட்டார். கலைஞர் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு நிகழ்த்தி காட்டிய ஒரு மிகப்பெரிய அற்புதம் அப்படின்னா வந்து பெரியார் சமத்துவபுரங்களை நான் சொல்வேன். ஆனால் பெரியார் எப்படி இன்று நீர்த்து போய் கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி அந்த சமத்துவபுரங்களும் இன்று செயல்பாட்டில் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அந்த சமத்துவபுரங்கள் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த சமத்துவபுரத்தில் யாரும் வந்து பெருசாக குடியிருக்கிறது இல்லை. அந்த சமத்துவபுரத்தை வாங்கின மற்ற ஜாதி இந்துக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சமத்துவபுரத்தில் கொடுக்கப்பட்ட அந்த வீடுகளை வேறு யாருக்காவது வாடகை விட்டுட்டு, இல்லைன்னா அந்த வீடுகளை வந்து ஒரு அடிஷ்னலான அவங்களுடைய குடோன் மாதிரி அவங்களுடைய வீட்டில் தேவைப்படாத பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் அந்த வீடுகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து அவங்களுடைய அந்த ஊர்களில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஜாதிய கட்டமைப்போடு இருக்கக்கூடிய அந்த ஊர்களில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஜாதி தொடர்ந்து வந்து அவ்வளோ அழுத்தமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அவங்களால வந்து சகஜமாக இந்த கூட்டத்து கூட இணைந்து செயல்பட முடியல. எல்லாரோட நம்ம இணைஞ்சு வாழணும் அப்படின்ற எவ்வளோ வறுமை இருந்தாலும் எவ்வளவு பண கஷ்டம் இருந்தாலும் அந்த சொந்தங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த அழுத்தம், அந்த ஜாதிய உணர்வு கொண்டவர்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த ஜாதிய கட்டமைப்புக்குள்ளேயே உழண்டு கொண்டு சுழன்று கொண்டு அதை விட்டு விலக முடியாமல் தவித்து கொண்டு அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர சமத்துவபுரம் உருவாக்கப்பட்டதினுடைய நோக்கம் வெற்றி அடையவில்லை. ஆனால் இருக்கிறதுலேயே ஒரு செம்மையான ஒரு ஸ்கீமு, ஒரு கான்செப்ட் அப்படின்னா அந்த சமத்துவபுரம் கான்செப்ட் தான். ஆனால் பெரியார் அவர்கள் பௌத்தம் தழுவியிருந்தால் அப்படியான ஒரு சமத்துவபுரமே தேவைப்பட்டிருக்காது. இந்த ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு மிகப்பெரிய சமத்துவபுரமாக இருந்திருக்கும். இன்னொரு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து பெரியார் இழந்து விட்டார். ஒருவேளை இந்த தமிழ்நாடு ஒரு பௌத்த நாடாக இருந்திருக்குமானால் இதனுடைய வளர்ச்சியும் இதனுடைய ஆற்றலும் இதனுடைய ஒற்றுமை தன்மையும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பெரியார் அவர்கள் மிகவும் ஆசையாக விரும்பிய தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு கருத்தான தனி தமிழ்நாடு மலர்ந்திருக்கும், தனி தமிழ்நாடு ஏற்பட்டிருக்கும். அதை அவரால் அடைய முடிந்திருக்கும், அல்லது அவருக்கு பிறகான நாம் அதை அடைந்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைத்திருக்கும். உலக நாடுகளுடைய ஆதரவு நமக்கு கிடைத்திருக்கும். இது எல்லாத்தையுமே பெரியார் அவர்கள் தவறவிட்டு விட்டார். எல்லாம் இருந்தாலும் தந்தை பெரியாரை போல ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதியை நான் பார்க்கவில்லை. அவருடைய புகழ் என்றும் வாழ வேண்டும். ஆனால் என்னன்னு தெரில, வர வர அந்த கொள்கை தமிழ்நாட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய நண்பர்கள் மத்தியில் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து சமூகம் குறித்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய வழியில் பேசி சமுதாய விடுதலையை அடைய போராடுவோம். ஜெய் பீம், நமோ புத்தாயா.